இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் வணக்கம் இன்றைக்கு நாம் ஒரு மிக மிக முக்கியமான ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம் இது வந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் நமக்கு வெளிப்படுத்தின ஒரு தெய்வீக ரகசியம் இந்த தகவல் நமக்கு எங்கிருந்து கிடைச்சிதுன்னா சித்தன் அருள் அப்படிங்கிற ஒரு வலைப்பதிவில் இருந்து பதிவு எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இது இருக்குது சந்தர்ப்பம் என்னென்னா சிதம்பரத்தில் அர்த்தஜாம பூஜை நடக்கும்போது ஒரு தனிப்பட்ட அன்பருக்கு நாடி வாசிச்சிருக்காங்க அப்போ அந்த மகாமுனிவர் சரி இது எல்லாருக்கும் பயன்படட்டும்னு இந்த பொதுவான ஆனா ரொம்ப சூக்மமான ஞானத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க நாடி வாசிப்பு அதுவும் சிதம்பரத்துல அர்த்தஜாம பூஜையில ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சூழல் அது ஆமா அப்போ வெளிப்பட்ட ஞானம் தான் இது நம்ம நோக்கம் என்னன்னா அந்த மாமுனிவரோட வார்த்தைகள் வழியா சிவபெருமானோட இரவு நேர சஞ்சாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது இது உங்க எல்லாரோட நலனுக்காகவும் பகிரப்படுற ஒரு அலசல் சரி அப்ப அந்த முதல் வெளிப்பாட்டுக்கு போலாமா அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் என்ன சொல்றாங்கன்னா சிதம்பரம் திருத்தலத்துல குறிப்பா பௌர்ணமி இல்ல அமாவாசை திதிகள்ல யாராவது தங்கியிருந்தாலோ இல்ல அங்க உறங்கினாலோ சிவபெருமானோட இருப்ப உணர்த்துற சில ஒலிகளை கேட்க முடியுமா அப்படியா என்ன மாதிரி ஒலிகள் சும்மா ஏதோ சத்தம் இல்ல குறிப்பா சொல்றாங்க உடுக்க சத்தம் கேக்குமா அப்புறம் யாரும் நடக்கிற மாதிரி நட சத்தம் கூடவே சலங்கை ஒளியும் கேக்கும்னு சொல்றாங்க உடுக்க நடை சலங்கை ஹம் இது ஏதோ கற்பனை இல்லன்னு அழுத்தமா சொல்றாங்க அப்பனே இங்கு திரிவார் என்பது தின்னம் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க அதாவது சிவன் அங்க உலவுறது நிச்சயம்னு ஆனா ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க இந்த ஒலிகளை கேக்குற பாக்கியம் அந்த சூட்ச்மத்தை உணர்ற தன்மை அது வந்து பெரும்பாலும் ஞானிகளுக்கு மட்டும்தான் சாத்தியம் மத்தவங்களுக்கு இது சட்டுன்னு விளங்காதுன்னு சொல்றாங்க ஆமா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த ஒலிகள் சும்மா சத்தம் இல்ல அது ஒவ்வொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு உடுக்கை ஒளி அது படைப்போட அதிர்வு லயத்தோட ஓசை நடையோசை அது இயக்கம் இறைவன் அங்க இருக்கார் நடமாடுறாருங்கிறதுக்கான நேரடி சாட்சி சலங்கை ஒளி அது சொல்லவே வேண்டாம் நடராஜரோட ஆனந்த தாண்டவம் இல்லையா அந்த தெய்வீக பரவசத்தோட ஓசை நிச்சயமா உம் அப்புறம் இந்த பௌர்ணமி அமாவாச நாட்கள்ல இது கேக்கும் சொல்றதே அந்த திதிகள் ரொம்ப விசேஷமானவ சந்திரனோட தாக்கம் அதிகமா இருக்கும் மனசோட நிலையும் இயற்கையோட சூட்ச்ம ஆற்றல்களும் அப்ப வேற மாதிரி இருக்கும் அப்ப வந்து இந்த லௌகீக உலகத்துக்கும் அந்த தெய்வீக உலகத்துக்கும் நடுவில் இருக்கிற திற கொஞ்சம் விலகுன்னு சொல்லுவாங்க அதனால தான் அந்த ஞானிகள் அதாவது புலன்களை கடந்து உள்ளுணர்வால் அறியும் பக்குவம் உள்ளவங்க இந்த ஒலிகளை உணர முடியுது சொல்றது இதுதானா சரியா சொன்னீங்க முடியுதுனா அதுதான் நம்ம சாதாரண கண் காதால அறிய முடியாத நுட்பமான ஒரு நிலை அந்த நிலையோட வெளிப்பாடு தான் இந்த ஒலிகள் இது வெறும் சத்தம் இல்ல இறை இருப்போட அதிர்வு ஆக முதல் விஷயமே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல ஏன் கேக்குதுன்னு மாமுனிவர் விளக்குறாங்களா ஆமா இங்க தான் விஷயம் இன்னும் ஆழமாகுது அந்த ஒலிகள் ஏன் கேட்குதுங்கிறதுக்கு காரணமா அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் ஒரு மிக மிக சூக்மமான விஷயத்த சொல்றாங்க இதுக்கு முன்னாடி யாரும் இப்படி விளக்கலைன்னு அவரே சொல்றாரு ஓஹோ என்ன அது சிவபெருமானோட இரவு நேர பயணம் சிவபெருமானோட இரவு நேர பயணமா ஆமா அவர் ஒரு வரிசையை சொல்றாரு அதாவது சிவபெருமான் ராத்திரியில முதல்ல சிதம்பரத்துல உலா வருவாராம் அங்க கொஞ்ச நேரம் அமர்ந்து இருப்பாராம் சிதம்பரம் ஆகாயத்தலம் அங்கிருந்து தொடங்குறாரா ஆமா சிதம்பரத்துக்கு அப்புறம் நேரா திருவண்ணாமலைக்கு வருவாராம். அங்க ஒரு சும்மா சுத்தி திரிவாரன்னு சொல்றாங்க. திருவண்ணாமலை நெருப்பு தலம் சரி. அண்ணாமலைக்கு அப்புறம் அடுத்த இடம் ஏகாம்பரம்னு சொல்ற காஞ்சிபுரம். அங்க இருந்து காலத்தி அதாவது திருக்கால போவாராம். காலகஸ்தி காச்சு தலம் அப்புறம் கடைசியா விடியற்காலை நேரத்துல திருவாணைக் காவல் போய் அங்கே நீராடுவார்னு அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் மிக தெளிவா அந்த பயண வழிய சொல்றாங்க. அடங்கப்பா. சிதம்பரம் திருவண்ணாமலை காஞ்சிபுரம் காலகஸ்தி திருவானைக்காவல் இது இது பஞ்சபூத ஸ்தலங்களாச்சே சரியா சொன்னீங்க அதுதான் விஷயமே அப்படியானா அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் என்ன சொல்ல வர்றாரு சிவபெருமான் ஒவ்வொரு ராத்திரியும் இந்த பிரபஞ்சத்தோட ஐந்து அடிப்படை சக்திகளோட இருப்பிடங்களுக்கும் சூக்மமா பயணம் செய்றாரா ஆமா அப்படிதான் தோணுது இது எவ்வளவு பெரிய ஒரு வெளிப்பாடு யோசிச்சு பாருங்க அவர் வெறும் கோயிலுக்கு போகல பிரபஞ்சத்தோட ஆதார சக்திகளுக்கே பயணம் செய்யறாரு ஆகாயம் நெருப்பு நிலம் காற்று நீர் அப்போ இந்த வரிசைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குமா ஆகாயம் நெருப்பு நிலம் காற்று கடைசியா நீர்ல நீராடுறது சும்மா தற்செயலா இருக்குமா நிச்சயமா தற்செயல் கிடையாது இதுல ஆழமான தத்துவம் இருக்கு இதுக்கு பேர்தான் சேக்ரெட் ஜியாகிரபி புனித புவியியல் அதாவது பூமியில் சில இடங்கள் தெய்வீக ஆற்றலோட பிரபஞ்ச இயக்கத்தோட நேரடி தொடர்பில் இருக்குங்கிறது ஏன் இந்த வரிசை ஆகாயத்தில் ஆரம்பிச்சு நெருப்பு நிலம் காற்று வழியா போய் விடியேற்காலையில நீர்ல முடியுது இது ஒரு சுழற்சியா இல்ல பிரபஞ்ச ஆற்றலோட ஒரு ஓட்டமா யோசிச்சு பாருங்க சிதம்பரத்தோட எல்லையற்ற வெளியில ஆகாயம் ஆரம்பிச்சு திருவண்ணாமலையோட ஞான நெருப்புல அக்னி தீவிரமாகி காஞ்சியோட ஸ்திலத்தன்மையில நிலம் நிலை பெற்று உயிர் மூச்சில காற்று கலந்து கடைசியா திருவானைக்காவலோட ஜீவாதாரமான நீர்ல ஜலம் விடியல்ல தூய்மையாகுது ஒருவேளை இது உயிரோட ஆன்மீக பயணத்தோட குறியீடா இருக்குமோ இல்ல உலகை இயக்கிற பஞ்சபூத சக்திகளை இறைவன் ஒவ்வொரு ராத்திரியும் நேரடியா போய் உயிர்ப்பிக்கிறாரா சமநிலைப்படுத்துறாரா இந்த கேள்விகள்லாம் நம்ம சிந்தனை இல்லையா நிச்சயமா இந்த தலங்களை நம்ம பார்க்கிற விதமே மாறுது இப்போ அவை வெறும் பிரபஞ்ச பிரபஞ்ச மையங்கள் மாதிரி தோணுது சரியான வார்த்தை கோயில்கள்க்க மையங்கள் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா இந்த நாடி வாசிச்சது ஒரு அம்மாவாசை அன்னைக்கு சிதம்பரத்துல மாமுனிவர் சொன்ன அந்த விசேஷ நாள்ல ஒண்ணு அப்படியா அது மட்டும் இல்ல இந்த உரையாடல பதிவு செஞ்சப்போ பின்னாடியில ரொம்ப மெல்லுசா சலங்கை ஒளி கேட்டதாவும் அந்த வலைப்படிவுல சொல்லியிருக்காங்க சலங்கை ஒலியா பதிவுலையவா ஆமா இது தற்செயலா இருக்க முடியுமா மாமுனிவர் சொன்ன சலங்கை ஒலி அவர் சொன்ன அமாவாசை அன்னைக்கு சிதம்பரத்துல அதுவும் நாடி வாசிக்கும் போது பதிவாகிறது இது உண்மையிலேயே வியப்பா இருக்கு ஞானிகள் வாக்கு சொல்ற அதே நேரத்துல அதே இடத்துல இப்படி ஒரு ஒலி சான்று கிடைக்கிறது அதுவும் மாமுனிவர் குறிப்பிட்ட ஒலி இது அவர் சொன்ன அந்த சூட்சும நிகழ்வோட உண்மைத்தன்மைக்கு ஒரு வலு தான் இருக்கு அந்த மூலத்துல இதை உணரும் வாக்கியம் வெகு சிலருக்கே கிடைத்துள்ளதுன்னு சொல்றாங்க அப்போ இது எவ்வளோ அரிதான அனுபவம்னு புரியுது ஆமாம் எல்லோராலயும் இத உணர முடியாது நம்ம புலன்களுக்கு ஒரு எல்லை இருக்கு இல்லையா உண்மைதான் ஒரு பக்கம் அகத்திய மாமுனிவரோட வாக்கு இன்னொரு பக்கம் இந்த பின்னணி ஒளி அங்க இருந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பார்க்கவே சிலிருக்குது ஆனா இது நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்குமே வெறும் கதை மாதிரி நல்ல கேள்வி இது மாதிரியான அனுபவங்களை நம்ம எப்படி பாக்கணும் இது எங்க நடக்குது தெய்வீகம் சூக்ம உலகம் மனிதனோட உள் உணர்வு இது மூணும் சந்திக்கிற ஒரு புள்ளியில தான் இது சாத்தியமாகுது குறிப்பா சிதம்பரம் மாதிரி அதிர்வுகள் அதிகம் உள்ள இடங்கள்ல க்ஷேத்திர பழம் அமாவாசை மாதிரி விசேஷ காலங்கள்ல காலப்பழம் இந்த சந்திப்பு நிகழ வாய்ப்பு அதிகம் சரி இது வெறும் நம்பிக்கைன்னு பாக்காம ஒரு சாத்திய கூறு ஒரு பாசிபிலிட்டி அப்படி பாக்கலாம் நம்ம புலன்கள் சொல்றது மட்டும்தான் உண்மையா அதுக்கு அப்பால ஆற்றல்கள் இயக்கங்கள் இல்லையா இன்னைக்கு விஞ்ஞானமே பல பரிமாணங்கள் இருக்கலாம்னு சொல்லுது ஆமா சித்தர்களும் ஞானிகளும் அததான் சொல்றாங்க அவங்க அவங்களோட உள்நோக்கு பார்வையால தவ வலிமையால இந்த சூக்ம உண்மைகளை உணர்ந்து சொல்றாங்க இந்த சலங்கை ஒளி மாதிரி விஷயங்கள் அந்த சாத்திய கூறுகளுக்கான சின்ன ஜன்னல்கள் மாதிரி அது நம்மள யோசிக்க வைக்குது ரொம்ப தெளிவா சொன்னீங்க நம்ம அன்றாட புலன்களுக்கு அப்பால ஒரு பெரிய யதார்த்தம் இயங்கிட்டு இருக்குன்னு இது ஞாபகப்படுத்துது அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் மாதிரி மகா ஞானிகள் அவங்களோட கருணையால இப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத தகவல்களை நமக்கு கொடுத்திருக்காங்க அதுக்காக நாம ரொம்ப நன்றியோடு இருக்கணும் இந்த தெய்வீக ரகசியத்தை சிவபெருமானோட இந்த இரவு பயணத்தை அந்த ஒலிகளை நீங்களும் மனசுல வச்சு ஆழமா சிந்திக்கணும் இதுவே ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா யாருக்கு தெரியும் அந்த உடுக்கையொலியோ நடையோசையோ சலங்கையொலியோ கேட்கிற அருள் ஒரு நாள் உங்களுக்கோ எனக்கோ கூட கிடைக்கலாம் நிச்சயமா அந்த எதிர்பார்ப்போ நம்பிக்கையும் தான் முக்கியம் அது மட்டும் இல்ல இது மாதிரி ஆன்மீக எழுச்சி ஊற்ற தகவல்களை நாம பகிர்றதும் ரொம்ப முக்கியம் இது வெளும் செய்தி இல்ல இது அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் கொடுத்த ஞான பிரசாதம் சிவபெருமானோட இந்த அற்புத பயணம் அவரோட இருப்ப உணர்த்துற சூக்ம ஒளிகள் பத்தி தெரிஞ்சுக்கும்போது அது கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மன அமைதிய பக்திய கண்டிப்பா கொடுக்கும் அதனால இந்த ஞானம் உங்களோட நிக்காம நிறைய பேர போய் சேரணும் இந்த ஆழமான பார்வை இந்த தெய்வீக ரகசியத்தை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்கள் வாட்ஸ்அப் குழுக்கள் ஃபேஸ்புக் யூடியூப்னு எல்லா சமூக ஊடகங்கள்லையும் தயவு செஞ்சு பகிர்ந்துக்கோங்க உண்மைதான் இது யாருக்கோ ஒருத்தருக்கு பெரிய மன ஆறுதலையும் அவங்க ஆன்மீக தேடல்ல ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கலாம் இதுவும் நாம செய்யற ஒரு இறை தான் ஞானதானம் மாதிரி ஆமா பகிர்வதன் மூலமா இந்த ஞானோலி பரவட்டும் ஆக இந்த நீண்ட அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா பெரும் கருணையாளர் அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் சொன்ன மாதிரி பஞ்சபூத ஸ்தலங்கள் உட்பட பல புனித தலங்களுக்கு நடுவுல சிவபெருமானோட சூக்ஷமமான ஆனா நிஜமான இரவு நேர பயணம் தொடர்ந்து நடக்குது அவரோட இருப்ப குறிப்பிட்ட காலங்கள்ல இடங்கள்ல சரியான பக்குவம் இருந்தா உணர முடியும் அது ஒலியாகவோ வேற விதமாகவோ இருக்கலாம் இதுதான் முக்கிய செய்தி சரி இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை இப்போ நீங்க நீங்க சிவபெருமானோட இந்த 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 பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க ஒருவேளை அஞ்சு ஸ்தலங்கள்ல இருந்தோ இருந்தோ இல்ல வேற புனித தலங்கள்ல ரொம்ப தூரத்துல இருக்கலாம் பரவாயில்ல ஆனா அறிவு அந்த தலங்களோட உங்களுக்கு இருக்கிற மன ரீதியான ஆன்மீக ரீதியான தொடர்பு எப்படி இன்னும் ஆழமாக்கும் நீங்க எங்க இருந்தாலும் இறைவன் இப்படி சூக்மமா இயங்கிட்டு இருக்காருங்கிற எண்ணம் உங்க பிரார்த்தனைக்கு தியானத்துக்கு இல்ல சும்மா அவரை நினைக்கிறதுக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்காதா நாம தினமும் பயன்படுத்துற புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஆற்றல்களும் இருப்புகளும் இயக்கங்களும் இந்த பிரபஞ்சத்துல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கலாங்கிற சாத்தியத்தை ஒரு கணம் ஆழமா சிந்திச்சு பாருங்க அதுவே நம்ம பார்வையை விரிவாக்கும் நம்ம அகங்காரத்தை குறைக்கும் இறைவன் கிட்ட நம்மளை இன்னும் நெருக்கமா கொண்டு போகும் ஓம் லோபா முத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்